வருஷம் இருந்தேன், அங்கதான் இருந்தேன். எங்க அப்பா அங்கதான் பிறந்தாரு, வளர்ந்தாரு. அதனால அப்படி இருக்கு எனக்கு வாய்ஸ் அப்படி இருக்கு போல இருக்கு. எனக்கு 4 லாங்குவேஜ் தெரியும். நான் படிச்சதெல்லாம் தமிழ் தான். Okay, thank you Paveen, thank you Paveen. Hello explore, double மீனிங்ல பேசுறியா? சொல்லு. ஸ்ரீகாந்த் நாயுடுன்னு சொன்னா என்ன பேட் வேர்ட்ஸ் இருக்கு? ஆ, நீங்க தெலுங்குக்காரங்க தானே, சொல்லுங்க. அவங்க பேரை எதுக்கு அதுல நாயுடுன்னு மென்ஷன் பண்ணி வச்சிருக்கீங்க சொல்லுங்க. யோசிச்சு எதை ஒண்ணு பண்ணணும், யோசிச்சு பேசணும். ஓகே, யோசனை பண்ணி பேசணும். சில்வண்ட பிரதர் அப்படியா? ஐஸ்வர்யா நிஜமாவா? தெலுங்கு பீப்புள் நாயுடுன்னு யார் சொன்னது? தெலுங்கு பீப்புள் எல்லாருமே நாயுடுவா? ரெட்டி இருக்காங்க, அப்புறம் என்ன இருக்காங்க? அதுதான் எனக்கு தெரியும். ரெட்டி தெரியும், நாயுடு தெரியும், அவ்வளோதான். வேற எதுவும் தெரியாது. வேற என்ன சொல்றது? இல்லை, சாப்பிடணும் இனிமேதான். நம்ம எப்பயுமே லேட்டு தான் சாப்பாடு விஷயத்துல. கன்னடிக்காவா? கன்னடிக்கானா கன்னடாவா? தெரியல எனக்கு. நான் எதுக்கு கன்னடா போக போறேன்? கர்நாடகா தான் போயிருக்கேன். மகி குட்டி இருக்கீங்களா? Thank you. Naidu இல்லை, நான் எப்படி நாயுடு ஆவேன்?
உங்களுக்கு அப்படி தோணுது போல இருக்கு. ஆனா இந்த ஸ்ரீகாந்த் நாயுடு எனக்கு தெரிஞ்ச ஆள் தான். ஒருவேளை அது நீங்களான்னு தெரியாது, வேற யாரோ ஒருத்தர் இருக்காங்க. வணக்கம் தம்பிராஜ், எப்படி இருக்கீங்க? அப்படியா? டுடேவா? டுடே மட்டுமா? நான் இன்னைக்கு தான் உங்களை பார்க்குறேன். ஐஸ்வர்யா கன்னடான்னு இது. அப்ப வேற நேம்ல வந்தீங்களா? இன்னும் சமைக்கல, இனிமேதான் டொமேட்டோ ரைஸ் பண்ணலான்னு இருக்கேன். தக்காளி சாதம் பண்ணலான்னு இருக்கேன். அடே அப்பா. என்ன ஊர் நீங்க சொல்லுங்க? கனடாவில் இருக்கீங்க? ஐஸ்வர்யா. மேக் குருமா my favourite. அப்படியா? எனக்கு குருமாவே பிடிக்காது, சாம்பார் தான் my favourite food. Sambar, fried rice, egg fried rice, chicken fried rice நல்லா இருக்கும்.